Hi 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 hi. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை இருக்கும். ஜோலார்பேட்டைலேருந்து எங்கே நம்ம ட்ரிப்புன்னு பார்த்தீங்கன்னா Jolarpettai to Tirupati. ஆல்ரெடி எல்லாம் வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஜோலார்பேட்டை.
இருடா இருடா, இதெல்லாம் பேசணும்.
ஏழு மணிக்கு
இருடா, இதே விஷயத்தெல்லாம் நல்லா பேசுறேன்.
அந்த மாதிரி விஷயம்.
போயிடலாமா?
போ யார் வேணானது போகல சத்தா பாயில.
அவன் வர்றப்ப எதுவும் ஏடிஎம் வாட்ச்மேன் மாதிரி ரெண்டு கையில ரெண்டு பேக்கெட் விட்டு நின்னுக்கிறான்.
பண்ணது
அப்பா.
தாத்தா வராரு.
வெயிட் உள்ள போனீங்கன்னா
தாத்தா வராரு, தாத்தா வராரு.
யாரு? ஆ ஏறுவான். யார் யார்?
இவங்கெல்லாம் நல்லா ரெண்டு மூணு குவார்டர் குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கணும் இந்த இடம்லாம். அப்போ தான் நம்ம பேச முடியும். அதான் எங்கேயா டூர் போனால் நல்லா இருக்கும்பா,
நான் குடிக்காத
ஆ என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் குடிக்கணும், தூங்கணும், குடிக்கணும்.
ஜாலியாக அப்படியே பாய்க்கை விட்டு ஒரே மூஞ்சி வச்சா. ஏறா குடிக்கிறதே இல்லை காலேஜ்
ஆ.
கல்யாணத்துலேருந்து சரியாக குடிக்கிறதே நான்.
நீ யார் மேலதாங்கிறன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
போடலாம், பண்ண கிளம்பி போடலாம்.
இருக்கிற ஒரு லைஃப் என்ஜாய் பண்ணலாம்.
கிளிப் போட்டு போகணும்.
ம்
அதுக்கு வந்து ஏழு பேர் எட்டு பேர் கம்பல்சரி. தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வண்டி கொடுத்துடணும் செப்பரேட்டாக. அதுக்கு
பாரு
வரலாம் வாங்க, வரலாம் வாங்க. அண்ணா நான் தர்றேண்ணா.
டேய் நாய்க்குதுடா வாடா.
போகுது.
பாரு நீ தான்.
பரமேச அங்கே பாரு,
இதே கோ கோயில் தானே போறோம், பாத்துடா.
டேய் வாடா வேணாம்.
ஆனா உன கைய வேற இதுடா, இப்படின்றான் கைய வச்சு.
புது சட்டி மச்சான் அழுக்குது.
போனு உனக்கு போனு
ஆ என்னது?
மூணு அஞ்சு பையனுக்கு
பார்த்தாவே தெரியலையா கிழவன். இந்த
அவன் தான் வயசாக ஸ்ட்ரோக் வேண்டியதுதான்.
கில்வ கெல்வன் கெல்வன்.
அவன்
பரமேஸ்வரா துட்டுக்குது.
நம்ம கோச் வந்துடுச்சு, நம்ம ட்ரெயின் வந்துச்சு, நம்ம கோச் எங்க இருக்குன்னு தெரியும். டேய் போகணும், போக போக அடிச்சுன்னு போயிடுவான் ரீல்ஸ்ல போற மாதிரி.
ஐ மச்சான்.
ஏதோ ஏதோ இவங்க அப்போட வேலைக்காங்கிறாட்டம் ஆள அவன் ஸ்டாப் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டு கையில ரெண்டு பேக்கெட்.
வெயிட் ஃபுல்லா போனியானா ஏறி வராங்க.
ஏறுவான். குடிக்கணும், தூங்கணும், குடிக்கணும்.
டேரா குடிக்கிறா தாயலி. கல்யாணத்துலேருந்து சரியா குடிக்கிறேன்.
நீ யார் மேல தான் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
போடலாம், பண்ண கழிச்சு போடலாம், ட்ரிப்பு தானே. அதுக்கு வந்து ஏழு பேர் எட்டு பேர் கம்பல்சரி தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வண்டி குத்துணும் செப்பரேட்டா. அதுக்கு மேலே அவங்க மேற்கொண்ட செலவுக்கு அவங்க எடுத்துக்கணும்.
டூருக்குன்னா அங்க ரூமுக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் அங்க புக் பண்ணணும்.
பரவாயில்ல.
கார் வாடகை.
ஏன் நம்ம எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணி அதானே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் டிரைவர் எனக்கு டிரைவர் தான் போகணும்.
ஆ அதான்டா, இப்போ எத்தனை பேருன்னு பார்த்தா நீ ஒரு நாள் டூர்னால நல்லா இருக்காது.
ஏழு பேர்ரா, ஏழு பேர்.
மூணு நாள் மூணு நாள் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ஆயிரத்தி இது
டேய் வாடா வேணாம்.
ஆனா அவன கையை வேற இப்படின்றான், கையை வச்சு
கோனு உனக்கு. ஆ கோனு.
மூணு அஞ்சு பையனுக்கு
பார்த்தவே தெரியலையா கிழவன்.
ஆள்தான் வயசாயிடுச்சு, தூக்க வேண்டியதுதான்.
டேய் ஓரம் டேய் டேய் வாரம் எதுவும் பார்த்து கூட மாட்டேங்கிறான். பர்மேஸ்க்கு என்ன துட்டுக்குது, போனா வருவாங்க போவாங்க. ஏய் போன சார் சூர்யா.
அவங்க எப்படியா? ஏ
ஹாய். ஏ ஜோதிகையா.
Hi hi hi. Coach booka?
ஆளே தெரியல. நான் பேசுங்க தெரியலையே ஐயா. எங்க போலாம்? வெட்டோணும் எதுக்கு? இப்ப போறதே நாற்பது நேரம் போய் நிக்குது. நம்ம ஒண்ணு புக் பண்ண போச்சு, அது ஒண்ணு போய் நிக்குது. இல்ல அதுக்கு நீங்க போனாங்களா அவ்வளவுதான், சிறப்பா இருக்கும். வா டேய், இங்க அங்க வந்துடுறேன் வரேன், அங்க வந்துடுறேன் வாரேன். திடீர்னு சங்கட்டமா இருக்காது, சங்கட்டமா இருக்காது ரெண்டு பேர் பார்த்தோம்னா. ஆனா இது ஏதோ அவங்க அம்மாக்கார் பெட்டில் படுத்துன கொரோனாட்டம் பாத்தே இல்லையா? இல்ல நம்ம கோச் ஒண்ணு புக் பண்ணா அது ஒண்ணு புக் ஆகி இதுதான் வெயிட்டிங் லிஸ்ட்லயே புக் பண்ண கூடாது, முன்னாடியே புக் பண்ணிக்கணும். முன்னாடியே புக் பண்ண. கீழே நம்ம சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூவா ஃபார்ட்டி ஃபோர். அப்படியே நம்ம சீட் நம்பர் என்னடா? ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி டூவா? சரி, ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி டூ நம்ம சீட் நம்பரு. அங்கே கீழே வந்து ஆல்ரெடி ஆளுங்க உட்காந்துட்டு இருக்காங்க, லேடிஸாக இருக்காங்க, ஃபேமிலியோட இருக்காங்கன்ட்டு மேலே ஏறிட்டோம். வந்தோம்னா அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் ஆகுது, ஒரு கம்ஃபர்டபுளே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டுக்கு ரெண்டு பேர் உட்காந்துட்டு ஏன்னா நம்மள மாதிரி ரெண்டு பேர் யாராச்சும் ஒரு சீட்டு போயிருப்பாங்களா? அதுவும் மேலே. என்ன சூர்யா, லவ்வபிள நம்ம தானே போயிட்டு இருக்கோம். டேய் இதெல்லாம் நைன்டிஸ்ல பார்த்தது திரும்ப போலாமா? ஒரு செல்ஃபி ஸ்டிக் போட தெரியுதா? போன் கீழே விழுவும் போ. இவ்வளோ பாருங்க. என்னடா பண்ற? ஓ சண்டே நம்பலாமா? நீங்க என்ன பண்றீங்க? டேய் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ரகமாக இவங்களை வச்சுன்னு இவங்களை கூப்பிட்டு நான் எங்கே தான் ட்ரிப்பு பிளான் பண்ணுறேன்னு எனக்கு புரியல. ஒருத்தன் ரெண்டு பேரும் மூணு பேர் போயிட்டாங்க, ஒருத்தன் ரீல்ஸ் பார்த்துக்கிறான், ஒருத்தன் படுத்துன்னு என்ன பண்ணுறான்னு அவனுக்கும் தெரியல நமக்கும் தெரியல, ஆனால் படுத்துன்னு இருக்கிறான். இவன் ஒருத்தன் கிரீன் சட்டை போட்டு ஒருத்தன் இருக்கான். கோயிலுக்கு போகிறோம், திருப்பதி கோயிலுக்கு போகிறோன்ட்டு சிவனை ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி சிவன் டிபி வச்சிருந்தான், அதாவது வால்பேப்பரு. இப்போ திருப்பதி போகிறோன்ட்டு ஒரு பெருமாள் போட்டோ எடுத்து டிபி வச்சிருக்கான். இந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா உங்க டீம்ல இருப்போம், அவனை மட்டும் டேக் பண்ணுங்க. இதில்
ஓகேப்பா. ஓ நாமளா காமிச்சு விடுறதுதான். இந்த பாரு. ஓய் அச்சி. ஆஹா, வேலைக்கு போய் வர ஆட்டுக்கிட்ட. பாய் பாய். ஓ சித்தப்பா, வேலை செய்ய சீக்கிரம். எப்படி சம்பளம் வாங்குறதுல ராஜா. ஓ நைனா, நல்லா இருக்கிறியா? பட்டை சொறி விடு அப்படின்ட்டு போற. ஓ நைனா, ஏய் கழட்டு பாயில சொல்லுடா கேள பாயில. நான் கத்தது அதான் நீ நினைக்கிறேன். அப்புறமா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகி போகுது. ஜாலியா இருக்கு. இதான்டா அவ்வளோதான் மச்சான். இது மேல எல்லாம் எதுவும் இல்லை. எல்லாம் மாங்காய் செடியெல்லாம் நினைச்சுக்கிறாங்க. ஏய் நண்பா, ஓகேங்களா? ஆ இருக்கிறவங்களாம் தமிழ் தானா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதையும் மித்த இவனா கூட்டம்னா அவனுக்கு ஒன்றும் கேட்காது.
அந்த டிபோன் பாருங்களேன், ஒரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கே அவங்க வச்சு சமைச்சு சாப்பிட்டு இருக்காங்க போல. ஒரு குண்டானே அப்படியே மொத்தமா தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்பா. ஆனா நம்ம இல்ல, நம்மளும் நம்மளும் எத்தனையோ பேர் சாப்பிட்றோம் பார்த்துக்கணும். ட்ரெயின்லயே சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு இத்தனை பேர் சமைச்சு சாப்பிட்றாங்க.
நீங்களே கீழே பாருங்க, அதை நீங்களே கீழே பார்த்து தெரிஞ்சுக்க.
எடுத்துட்டேன், ஆல்ரெடி ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஆனா அவங்க ஆனா அநியாயத்துக்கு ட்ரெயினை அவங்க வீடு மாதிரி பண்ணிக்கிறாங்க பாத்தியா? அதுதான் வீடா என்னன்னு தெரியல.
ட்ரெயினா நீங்க தான் கண்டுபிடிச்சி எங்களுக்கு சொல்லணும்.
ஆனா ஹைலைட் என்னன்னா, ஒரு பேக்கவே கொண்டு வந்து சமைச்சு இருக்காங்க. அதுதான் ஹைலைட்டு.
இதுல விதவிதமா இருக்கு, ஸ்வீட் இருக்கு, காரம் இருக்கு, என்னென்ன ஐட்டம் இருக்கு எங்களுக்கே தெரியலங்க.
எல்லாம் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு தேவையானது பொருள் எல்லாமே. மீன் வேணுமா மீன் இருக்கு, வறுவல் வேணுமா வறுவல் இருக்கு, அப்புறம் வேற என்னடா எல்லா ஐட்டமும் இருக்கு.
உங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்கு.
கடல்லே இல்லைன்ற அளவுக்கு எல்லாமே வச்சிருக்காங்க. அப்பா, அடுத்த கம்பார்ட்மெண்ட்ல ரெண்டு மூணு பேர் இருக்கானுங்க. அவங்க அடுத்த சீட்ல பேக் சீட்ல அவனுங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
கட்டிங்கே போயிடுச்சு.
கட்டிங் பண்ண கட்டிங் பண்ண
கட்டிங் போடு. Sleep feet feet by.